Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ளே பிடிக்குமோ அவ்வளோக்குள்ளே லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே வராங்க வீட்டுக்கு. மேடம் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து பாரதிக்கு உதவி செய்கிறதுக்காக தான் வந்து செஞ்சேன் தவிர மற்றபடி அவங்கள வந்து நீங்கள் தேவையில்லாமல் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சார் இதெல்லாம் வந்து ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிட்டேன் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்த் சார் முதல்ல இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், இனிமேல் இந்த மாதிரி என்கிட்ட பொய் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஆதியை பார்த்து சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி தேவையில்லாமல் நீங்கள் விளையாட்டுக்காக வந்து பொய் சொல்ல போய் பார்த்தீங்களா, பாரதிக்கும் சரி உங்களுக்கும் சரி எவ்வளோ பெரிய வந்து கெட்ட பேர் வருதுன்னு பார்த்தீங்களா. ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளால் வந்து உதவி செய்யலாம், காசு கொடுக்கலாம், ஆனால் மற்றபடி அதை தாண்டி வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வந்து உறவு வார்த்தைகள்லாம் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு பாரதி வந்து அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதி அழுதுட்டு போகிறத பார்த்தோன்னே வந்து நம்மளால தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பாரதி வந்து க கஷ்டப்பட்டு அவமானப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன, நம்ம அவங்க கூட வந்து நட்பாக பழகிறத வந்து எல்லாரும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் வந்து தீர்வு காணணும்னா ஒரே விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாடிக்கு வந்து மித்ரா வராங்க. மித்ரா வந்துட்டு கேட்குறாங்க, ஆதி என்ன ஒரே யோசனையோடு இருக்க? இல்லை என்னால் ரொம்ப பாரதி வந்து கஷ்டப்படுறா, அதுக்கு நீ கஷ்டப்படணும், அவளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தணும்னு தானே என்னுடைய எண்ணமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அப்போ தான் வந்து ஆதி வந்து சரியான த மித்ராவுக்கு சம பதிலடி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போகிறது நான் தான் அப்படின்னு, நீ உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறப்ப பாரதியோட ஹஸ்பண்ட் யாருங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணமே நடக்கும், அது உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்னது நீ அவனை கண்டுபிடிக்க போறியா, உன்னை நீயே எப்படி கண்டுபிடிச்சேன்னா அப்புறம் நான் எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறேன்னு, அப்போ என் லட்சியம் நடக்காதா, இத்தனை வருஷம் நான் உனக்காக காத்திருந்ததுன்னு நினச்சோன்னே என்ன மித்ரா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு ஆதி வந்து கேட்டோன்னா, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, உனக்கு என்ன விருப்பமோ அதுதான் எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு, பாரதியோட கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும். ஏன்னா என் அம்மா வந்து தனியாக வந்து என்னை வளர்க்குறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டாங்க. எத்தனை பேச்செல்லாம் கேட்டாங்கங்கிற விஷயம் எல்லாம் வந்து நான் கண்கூட பார்த்துருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் என்னால் வந்து இப்படிலாம் வந்து விடவே முடியாது பாரதியை. நானாவது பரவாயில்ல, எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து இல்லைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் அமைதியாக வந்து என் வாழ்க்கையை வந்து கஷ்டத்தோடு இருந்தேன். ஆனால் இங்கே பாரதியும் சரி அதே மாதிரி அவங்க பசங்கள்லாம் வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, யார் என்னன்னு தெரியாமல் எல்லார்கிட்டையும் வந்து இப்படி பேச்சு வாங்கணும்னு அவங்களுக்கு என்ன வந்து தலையெழுத்தா? நான் மொதல் வேலையை எவ்வளோ பெரிய அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்தாலும் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அந்த பாரதியோட புருஷனை வந்து கண்டுபிடிச்சி அவரை வந்து அவங்க அழைச்சிட்டு வந்து பாரதி முன்னாடி அழைச்சிட்டு வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தான் என்னோட மொதல் வேலை லட்சியமே. இப்போ அது வரைக்கும் என்னை தயவு செஞ்சு நீ வந்து தொந்தரவு பண்ணாத அப்படின்னு மித்ராவுக்கு வந்து செம முகத்தில் வந்து கரியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம். இதிலிருந்து வந்து ச பொய் சொல்லி சமாளிக்கிறதுக்காக பரவாயில்ல ஆதி, நீ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் உனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு மித்ரா வந்து போயிடுறாங்க. இப்போ ஆதி வந்து ஏன் இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக அண்ணங்கிட்ட போய் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் நம்ம நினச்சதோட வந்து எல்லாமே வந்து தப்பு தப்பாக போகுது. நான் நான் உன்னை வந்து அனுப்பி அவளை அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சா ஆதி வந்து அது எல்லாத்துக்கும் காரணம் தான் தான் நினச்சிக்கிட்டு இப்போ வந்து அவன் வந்து பாரதியோட வந்து ஹஸ்பண்ட் யாருன்னு தேட கிளம்பிட்டான் அப்படின்னு என்ன சொல்கிற நீ? அப்படிலாம் இருந்தால் நம்ம வந்து அவனை வந்து மீட்கவே முடியாது. மொதல் வேலையாக அவனை மனசை மாற்றி எப்படியாவது ஊருக்கு அழைச்சிட்டு போகிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு வாய்ப்பே கிடையாதுண்ணா. நம்ம இப்போ மொதல் வேலை வந்து அவனுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் ஆதிக்கு தெரியாத அளவுக்கு நம்ம சீக்கிரமாக எல்லா விஷயங்களும் வந்து ஏதாவது ஒரு தடையாக இருந்தால் அது எல்லாத்தையும் வந்து மறைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம க எல்லாமே கையை விட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.